முதல்ல ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணுறேன். தொடக்கத்தில் அம்மா கிட்டேருந்து தொடங்கியிருப்பார். இந்த மாதிரி, தாயே என் தாயே, நான் உரித்த தோலே அறுத்த கொடியே, என் மனையாளின் மானசீக சக்களத்தி சரண். அம்மா கிட்ட இருந்து அவங்க தோலை உரிச்சிட்டு வந்த மாதிரி அம்மா கிட்ட இருந்தால் நம்ம பிறந்தோளமா. அறுத்த கொடியே, தொப்புள் கொடி அறுத்த உறவே, என் மனையாளின் மானசீக சக்களத்தி. ஒருத்தன் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டா சக்களத்தி சண்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மனை மனைன்னு அடுத்தது பார்த்தீங்கன்னா தாய்க்கு பிறகு தாரம், அந்த உறவு முறையில் அப்படி சொல்கிறார். அடுத்தது பாருங்க, தந்தை பற்றி சொல்லும்போது, தகப்பா ஓ தகப்பா, நீ என்றோ உதறிய மை இன்று. புரியுதா? அப்பா என்றோ உதறிய மை இன்று. அந்த ஒரு துளி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கவிதைகளாக படர்ந்து இருக்கான். புரியாத வரி இருப்பின் கேள் பொழிப்புரை நான் சொல்கிறேன். உன்னுடைய ஒரு மைத்துளி தான் இந்த காடு மாதிரி வளர்ந்துருக்கு. இதில் ஏதாவது உனக்கு ஒன்று புரியலைன்னா என்கிட்ட கேளு, பொழிப்புரை நான் சொல்கிறேன். இது என்ன பொழிப்புரை, இந்த வார்த்தையே புதுசாக இருக்கே அப்படின்லாம் நம்ம கேட்கக்கூடாது. காலங்காலமாக இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சிலரே தான் பயன்படுத்துவாங்க. வள்ளுவர்லேருந்து இந்த கால கவிஞர்கள் வரையிலும் சொல்லியிருப்பாங்க. இந்த பொழிப்புரைன்ற போது மு முதல் வாட்டி பார்க்கும்போது எனக்கும் புதுசாக இருந்த மாதிரியே தெரிந்து, என்ன பொழிப்புரை? வானம் மழை பொழிகிறது, மாடு வந்து பார்த்தீங்கன்னா பால் சுரக்கிறது, இதெல்லாம் பொழிப்பு நம்ம சொல்லுவோம் பார்த்தியா? அந்த மாதிரி என்னை பற்றி உனக்கு ஏதாவது புரியலைன்னா என்கிட்ட கேளு, நானே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வரும். அடுத்ததாக சொல்லக்கூடியது,